Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இது தெரிந்து கொள்வோம். இன்னைக்கும் தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். போனா தாய்லாந்துக்கு போயிடணும்பான்ற மாதிரி பசங்க எல்லாரும் இப்ப ஏங்கிக்கிட்டு இருக்காங்களாம். ஏன்னா இந்த மேட்டர் தெரிஞ்சதுக்கு அப்புறமா ஆக்சுவலா நம்மளுடைய எக்ஸ் லவரோ இல்லை நமக்கு பிடிக்காதவங்களோ இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாரையுமே ஸ்டாச்சுவா செஞ்சு உங்களுக்கு கோபம் தீர்றவளுக்கு அடிங்க அப்படின்ற மாதிரி நிறைய கடைகள் அங்கே ஓப்பன் பண்ணியிருக்காங்களா. ஆல்ரெடி இது இருந்துச்சு, பட் இப்போ அது கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாகிட்டே போய்கிட்டு இருக்கு. ஆக்சுவலா பஞ்சு கொடுக்கணும் அப்படின்றதுக்காகவே பஞ்சு கிளே அப்படின்லாம் நிறைய ஷாப்ஸ் இருக்கு. அங்கே என்னன்னா உங்களுக்கு யாரு வேணுமோ அதே மாதிரியான உருவத்தில் ஒரு கிளே பொம்மையை செஞ்சு கொடுத்துருவாங்க. உங்களுக்கு கோவம் தீர்ற வரைக்கும் பட்டு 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 பட்டுன்னு குத்திக்கிட்டே இருக்கலாம். ஆனால் குத்துனாலும் நம்ம கைக்கு எந்த ஹார்மும் வராது. அண்ட் குத்துறதுக்கு ஏற்ற மாதிரி கலையாத மாதிரி கொஞ்சமாக அது நசுங்கும், அவ்வளோதான். அதுக்கேற்ற மாதிரியான மெட்டீரியல்லையே கிளே பண்ணுவாங்க. பஞ்சிங் கிளே அப்படின்னு சொன்னாலே அங்கே நிறைய கிடைக்குதாமாப்பா. இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது. நைன்டீன் நைன்டி டூவில் செயல்பட்டு இருந்த ப்ரெஸ்ஸுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருந்துச்சு. அவங்களுடைய பேப்பர் எல்லாமே அந்த ஈரப்பசை தாங்க முடியாமல் நிறைய கெட்டு போகுது அப்படின்றதுக்காக வாமா அந்த ரூமை வச்சுக்கணும் அப்படின்றதுக்காகவே ஏதாவது ஒரு வார்மர் ரெடி பண்ணும் அப்படின்றதுக்காக வில்லியம்ஸ் ஹெவிலாண்ட் கெரியர் அப்படின்ற ஒருத்தரை கூப்பிட்டு வராங்க. அண்ட் அவரு ஒரு மிஷினை இன்வென்ட் பண்றாரு. அந்த மிஷினோட வேலையே அந்த ரூம்ல இருக்கக்கூடிய மாய்ஸ்சரைசிங் கண்டென்ட் எல்லாத்தையுமே எக்ஸ்ட்ராக்ட் பண்ற மாதிரியான ஒரு மிஷினை கண்டுபிடிக்கணும் தான். ஆனா அதோடைய ரிசல்ட்டா தெரிஞ்சது அந்த ரூம் ரொம்ப கூலிங் ஆகுது அப்படின்ற விஷயத்தையும் தெரிஞ்சாங்க. அண்ட் அதுக்கப்புறமா இது ரொம்ப இனிஷியேட் பண்ணி இன்வென்ட் பண்ணது தான் ஏசி. இப்போ நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஏசி ஆக்சிடென்டலாக உருவானது தான். பட் இப்போ இது ஹியூமனுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். ஆக்சுவலாக உண்மையை சொல்ல போனா பர்பிள்னு ஒரு கலரே கிடையாதான். ரெட் ப்ளூவை டிஸ்டிங்யூஷ் பண்ண முடியாம நம்மளுடைய பிரெயின் கன்ஃபியூஸ் ஆகுது. அதனால தான் நமக்கு அந்த பர்பிள் அப்படின்ற ஒரு கலர் கிடைக்குது. இல்லைன்னா பர்பிளே கிடையாதுன்னு சொல்றாங்க. ரெயின்போல இருக்கிற கலர்ஸை கூட நம்மளால பர்பிளை பார்க்க முடியாது. அந்த மாதிரி நேச்சுரலா எங்கெங்கெல்லாம் வருதோ, ஒருவேளை அது பர்பிள் கலரா இருந்தாலும் ஆக்சுவலாக அது பர்பிள் கலர் கிடையாது. அது என்ன கலர்னு டிஸ்டிங்யூஷ் பண்ண முடியாம கன்ஃபியூஸ் ஆகிறதுனால நமக்கு தெரியாதான் பர்பிள் கலர்னு சொல்றாங்க. எனக்கே புரியல, கண்டிப்பா உங்களுக்கும் புரிஞ்சிருக்காது. ரெஸ்டிங் ஹார்ட் ரேட் சராசரியா ஒரு ஹியூமன்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு அறுபது, எழுபத்தி ரெண்டு, நூறு வரைக்கும் இருக்கலாம். ஆனா அத்லெட்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டியே போதுமானது அப்படின்னு சொல்றாங்க. அந்த பம்பிங்லேயே அவங்க பாடிக்கு தேவையான மொத்த பிளட்டுமே போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல ரொனால்டோவுடைய ரெஸ்டிங் ஹார்ட் ரேட் எவ்வளவு இருக்குன்னு பார்த்தா வெறும் ஃபார்ட்டி டூ தானா. இதுலயே அவங்க பாடிக்கு தேவையான எல்லா பிளட்டுமே போயிடுது. ஜிம்முக்கு போற நிறைய பேருக்கு டெட் லிஃப்ட் பண்றதுனால நிறைய இன்ஜுரிஸ் ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க. அடி இதனாலையும் படுதான். ஆனா இது இல்லாம இதனால நிறைய டெட் ரேட்ஸும் அதிகமாயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுக்கு அவங்க முக்கியமா சொல்ற விஷயம் என்னன்னா, சேஃப்டி பெல்ட்ஸ் இல்லாம யாருமே டெட் லிஃப்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அண்ட் ரகுல் பிரீத் சிங் என்ன நினைச்சனும் நமக்கு தெரியும். அவங்களுடைய கெப்பாசிட்டியை தாண்டி அவங்க வெயிட் தூக்குனதுனால அவங்களுடைய பேக்ல இன்ஜுரி ஆயிடுச்சு. டெட் லிஃப்ட் பண்ணும்போது உங்களால வெயிட் தாங்க முடியலன்னா அந்த வெயிட் அப்படியே பின்னாடி தான் போடணும், முன்னாடி போடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இன்கேஸ் முன்னாடி போட்டா நம்மளையும் அதை சேர்த்து கொண்டு போயிடும். அண்ட் இன்ஜுரிஸ் ரொம்ப அதிகமா இருக்கும், நிறைய அசம்பாவிதங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இதை தவிர்த்துக்கங்கன்னு சொல்றாங்க. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And then this is bye from Vijayasri. Take care.